அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அனைவருக்கும் பலன் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக ஓதக்கூடிய ஒரு சிறந்த அற்புதமான துஆவை தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த துஆவை நம் வாழ்வில் ஒரு தடவை ஓதிவிட்டோம் என்றால் நம் பிள்ளைகளின் எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாக அமையும். அல்லாஹ் நம் பிள்ளைகள் தவறான பாதையில் செல்பவர்களாக இருந்தால் கூட அவர்களை மீட்டெடுத்து பெற்றோர்களுக்கு பிடித்த பிள்ளைகளாகவும் மேலும் அவர்களை நேர்வழிப்படுத்தியும் ஈமானுடையவர்களாகவும் மாற்றுகின்றான். இன்னும் எவ்வித ஆபத்துகளும் எவ்வித பிரச்சினைகளும் வராமல் அவர்களை வல்ல அல்லாஹ் காப்பாற்றுகின்றான். இதைவிட ஒரு சிறந்த துஆ இருக்க முடியாது என்று கூறுமளவுக்கு ஒரு சிறப்பான துஆ. காரணம், பெற்றோர் பிள்ளைகளினும் அருமையான உறவுகளை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ளான். இவ்வுறவுகள் கிடைக்காமல் நிறைய பேர் கவலையுடன் இருக்கின்றார்கள். சிலர் இந்த உறவுகள் கிடைத்தும் என் பிள்ளைகள் சரியில்லை, என் பேச்சை கேட்பதில்லை, வழி தவறி செல்கின்றனர் என்று துயரப்படும் பெற்றோர்களும் உள்ளனர். இவ்வாறு உங்களுடைய பிள்ளை சிறு பிள்ளையாக இருந்தாலும் சொல் கேட்காவிடினும், பெரியவனாக இருந்து சொல் கேட்காவிடினும் இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை வாழ்நாளில் ஒரு தடவை மட்டும் ஒரு முறையாவது ஓதிவிடுங்கள். நீங்கள் இதனை ஓத அதனுடைய பலன் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இந்த துஆவை ஓதக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் பலனை கொடுப்பான். இந்த துஆவை ஓதக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் பலனை கொடுப்பான். காரணம், துஆவை ஓதியவருடைய கோரிக்கையாக அவர்களை மீட்டெடுத்து நல்ல முறையில் வாழ வைப்பதோடு அவர்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு ஏராளமான ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொடுக்கிறான். இதைவிட சிறந்த துஆ இருக்க முடியாதே என்று கூற வேண்டும். இன்று வழி தவறி போகும் பிள்ளைகள் அவர்கள் அவ்வழியை விட்டு வெளியில் வந்தாலே போதும் என்று நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருப்பார்கள். அது பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. ஆனால் அவர்களை வழி தவறி செல்லாமல் பாதுகாத்து சாலிகான பிள்ளைகளாக மாற்றி இன்னும் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கின்றான். மற்றும் பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில் நெருக்கமான பந்தத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். இந்த துஆவை மட்டும் நாம் ஓதிவிட்டோம் என்றால் பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில் எந்த பிளவும் ஏற்படாது. உயிர் உள்ளவரை அல்லாஹ் அன்போடு வைத்திருப்பான். இது ஒரு மிகவும் அற்புதம் வாய்ந்த ஒரு திக்ராக காணப்படுகின்றது. அத்தோடு இதனை அனைவரும் ஓதும் திக்ராகவும் காணப்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த துஆ என்னவென்று பார்ப்போம்.
اللهم بارك لي في أولادي ولا تضرهم واحفظهم لذخرك وارزقني برهم. اللهم بارك لي في أولادي ولا تضرهم واحفظهم لذخرك وارزقني برهم.
இறைவா, என் பிள்ளைகளுக்கு நல் பாக்கியங்களை வழங்குவாயாக. அவர்களுக்கு எந்தவித தீங்கும் விளையாதிருக்க செய்வாயாக. அவர்களை உம்முடைய அருளுக்காக நல்லொழுக்கத்திலும் இறையச்சத்திலும் பாதுகாப்பாயாக. அவர்களின் நல்லொழுக்கம் எனக்கு பேரருளாக நன்மை அளிக்கும்படி செய்தருள்வாயாக. இவ்வாறாக ஒரு மிகவும் அழகிய துஆவாக இது காணப்படுகின்றது. நம் பிள்ளைகளுக்கு நாம் கேட்கக்கூடிய ஒரு துஆவாகவும் இது காணப்படுகின்றது. இந்த ஒரு துஆவை ஒரே ஒரு முறை இவ்துஆவை கூறி நமக்கு அல்லாஹ் கபூல் செய்தான் என்றால் நம் பிள்ளைகளின் வாழ்க்கையும் நமது வாழ்க்கையும் அல்லாஹ் சிறப்பாக்கி தருவான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு துஆவாக காணப்படுகின்றது. இந்த திக்கரை நிச்சயமாக ஓதுங்கள். அல்லாஹ் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒளியேற்றி அவர்கள் வழி தவறி சென்றால் கூட அவர்களை நேர்வழிப்படுத்தி அவர்களின் வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத்தை பொழிந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இன்னும் அவர்களின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கும் அல்லாஹ் வாழ்வாதாரத்தில் பரக்கத் செய்வான். இன்னும் சில பெற்றோர்கள் எனது பிள்ளைகள் ஈமானுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களும் உண்டு. இந்த துஆவை ஓதுங்கள். அல்லாஹ்விற்கு அடிபணியக்கூடிய ஈமானுடையவர்களாக உங்கள் பிள்ளைகளை அல்லாஹ் மாற்றுவான். உங்கள் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் அல்லாஹ் மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ்.
அன்றாடம் இந்த துஆவை ஓதக்கூடியவராக அல்லது சிறந்த நாட்களிலாவது இந்த துஆவை ஓதுங்கள். உங்கள் பிள்ளைகளை கொண்டு உங்களுக்கு எப்போது கவலை வருகிறதோ அப்போதெல்லாம் ஓதிக்கொள்ளுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான துஆவை நாம் அனைவரும் ஓதி இதனுடைய சிறப்புகளை பெற்று இவ்வுலகில் மட்டுமல்லாது மறுமையிலும் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.